காவேரி கர்நாடகா மாநிலத்துல குடகு மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில 4400 அடி உயரத்துல தலக்காவேரி அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகுதுங்க. கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் பாயும் காவேரி 320 கிலோமீட்டர் கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டுல 416 கிலோமீட்டரும் பாயுதுங்க. இதுல இரண்டு மாநில எல்லையில 64 கிலோமீட்டர் பாயுது. காவேரிக்கு ஏரங்கி, ஏமாவதி, லட்சுமண தீர்த்தம், கபினி, ஆர்காவதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துணையாறுகள் கர்நாடகாவிலே இருக்குங்க. கூடவே கிருஷ்ணராஜ சாகர், கபினி, ஏமாவதி, ஹாரங்கி, ஆர்காவதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அணைகளும் கர்நாடகாவில இருக்குங்க. கர்நாடகாவில பாய்ந்தோடுற காவேரியில ஓடும் மொத்த நீரும் கர்நாடகாவில உற்பத்தி ஆகிறது கிடையாது. ஏன்னா காவிரியோட முக்கியமான துணையாறான கபினி கேரளா மாநிலம் வயநாட்டுல இருந்து உற்பத்தி ஆகி கர்நாடகாவில காவிரியோட கலக்குதுங்க. இந்த கபினி அதிகமான நீரை காவிரியில சேர்க்கிற ஒரு முக்கியமான துணையாறுங்க. இதன் குறுக்கே கபினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணையும் இருக்குங்க. கர்நாடகாவில மேகதாது அப்படின்ற இடத்துல ஆழமான பாறைகளுக்கு அடியே இந்த காவிரி ஆறு பாய்ந்தோடுது. இந்த இடத்துல ஒரு ஆடே காவிரி ஆத்தை தாண்டிடுமா, ஏன்னா அந்த அளவுக்கு குறுகலான பாறைகள் வழியா நுழைஞ்சு வருது காவேரி. காவேரி கர்நாடகத்தை தாண்டி பிலிகுண்டு அப்படின்ற இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ள நுழையுது. நுழைஞ்சதுக்கு அப்புறம் ஒகேனக்கல் அப்படின்ற மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியா பாய்ந்தோடுதுங்க. இங்கே கிட்டத்தட்ட 64 கிலோமீட்டருக்கு மேல கர்நாடகா தமிழ்நாடு எல்லையில பாய்ந்தோடுது காவேரி. அதாவது காவேரியோட ஒரு கரை தமிழ்நாட்டுல இருக்கும், ஒரு கரை வந்து கர்நாடகாவில இருக்குங்க. அடுத்ததா இந்த காவேரி நீர் வந்து மேட்டூர் அணைக்கு வருது. மேட்டூர் அணை 120 அடி உயரம் கொண்டது. காவேரியில கட்டப்பட்ட மிகப்பெரிய அணை அப்படின்னா இந்த மேட்டூர் அணை தாங்க. இதை ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மேட்டூர் அணையோட மொத்த நீர் கொள்ளளவு 93.4 டிஎம்சி இருக்குங்க. மேட்டூர் அணையை கடந்து காவேரி பாயும் போது காவேரியோட பவானி, அமராவதி, நொய்யல், திருமணி முத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துணையாறுகள் தமிழகத்திலையும் காவேரியோட கலக்குதுங்க. இதுல பவானி ஆறு ரொம்பவே குறிப்பிடத்தகுந்த ஒரு ஆறுன்னு சொல்லணுங்க. ஏன்னா நீலகிரி மாவட்டத்துல உற்பத்தி ஆகிற இந்த பவானி ஆறு அதிகமான நீரை காவிரியோட கலக்கிற ஒரு துணையாறாகும் தமிழ்நாட்டுல. இந்த பவானி ஆத்தோட குறுக்காலே மொத்தம் 2 டேம் இருக்கு. அதுல பவானி சாகர் அணை வந்து மண்ணால் கட்டப்பட்ட மிகப்பெரிய அணை. நம்ம காமராஜர் ஐயா தான் இதை கட்டாரு. இந்த டேமோட கெப்பாசிட்டி 32 டிஎம்சி இருக்குங்க. அடுத்ததா இந்த காவிரி ஆத்துல அமராவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணையாறு பாயுது. இதுவும் வந்து அதிகமான நீரை வந்து காவிரி ஆத்தோட கலக்குங்க. இப்படி பல துணையாறுகள் சேரத்தால காவிரி ஆறு திருச்சி அருகே மிக பிரம்மாண்டமான ஒரு அகண்ட காவிரியா இருக்கு. இந்த இடத்துல இந்த காவிரி ஆத்தோட அகலம் பாத்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேல இருக்கும். அடுத்ததா காவேரி கரிகால சோழன் கட்டிய கல்லணைக்கு வருதுங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டிய கல்லணை வந்து ஒரு டிவைடர் டேம் அப்படின்னு தான் குறிப்பிடணும். காவேரியில வர நீரை தனித்தனி ஆறுக்கு பிரிச்சு தர ஒரு முக்கியமான வேலையை இந்த கல்லணை செய்யுது. இந்த கல்லணையில காவேரி கொள்ளிடம், வெண்ணாறு, காவேரி, கல்லணை கால்வாய் அப்படின்னு சொல்லிட்டு 4 பிரிவுகளா பிரியுதுங்க. இந்த கல்லணையை பார்த்து வியந்த ஆங்கிலேய பொறியாளரான சர் ஆர்தர் காட்டன் திருச்சியை வெள்ள அபாயத்திலிருந்து காப்பாத்துறதுக்காக முக்கொம்பு அப்படின்ற இடத்துல ஒரு அணையை கட்டுறாரு. அந்த அணையை மேலணை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. இங்க முக்கொம்புல கட்டப்பட்டிருக்கும் மேலணை காவிரியில வர அதிகமான வெள்ள நீரால திருச்சி பாதிக்காத வகையில அந்த வெள்ள நீரை கொள்ளிடத்துல திருப்பி விட்டுருதுங்க. வெள்ள காலங்கள்ல எவ்வளவு லட்சம் கன அடி நீர் காவிரியில வந்தாலும் முக்கொம்பு தாண்டி 40ல இருந்து 45,000 கன அடி நீர் மட்டும்தான் காவிரியில போகும். மீதி இருக்க நீர் மொத்தமும் கொள்ளிடம் வழியா கடலுக்கு தாங்க போகும். அதே போல கல்லணைக்கு வர காவிரி ஆத்துல எவ்வளவு நீர் வந்தாலும் 20ல இருந்து 25,000 கன அடி நீர் மட்டும்தான் பாசனத்துக்கு திறந்து விடுவாங்க. மீதி நீரை கொள்ளிடத்துல தான் திறந்து விடுவாங்க. இங்க கல்லணையில பிரிகிற காவிரி ஆறா இருந்தாலும் சரி, வெண்ணாரா இருந்தாலும் சரி, கடலுக்கு போகும்போது, அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள்லாம் கடந்து கடலுக்கு போகும்போது நிறைய கிளையாறுகளா பிரிஞ்சுக்கிட்டே தான் போகும். அதாவது 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32 ஆகும். இப்படி நிறைய கிளையாறுகள் பிரிஞ்சுக்கிட்டே போய் தான் கடல்ல போய் சேரும் இந்த காவிரி ஆறு. இந்த கல்லணையில பிரிகிற கல்லணை கால்வாய் வந்து ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு கால்வாய் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனா தஞ்சாவூர் பெரிய கோயிலை ஒட்டி ஒரு ஆறு ஓடும் பாருங்க, அது இந்த கல்லணை கால்வாய் தான். தஞ்சாவூரை கடந்து இது புதுக்கோட்டை மாவட்டத்துல போய் கடல்ல கலக்குதுங்க. அடுத்ததா வெள்ள காலங்கள்ல கொள்ளிடத்துல திறந்து விடப்படுற மொத்த நீரும் கடலுக்கு தான் போகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான பதில் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா கொள்ளிடத்துல அணைக்கரை அப்படின்ற இடத்துல கீழணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணை கட்டப்பட்டிருக்கு. இந்த அணையில இருந்து வடவாறு வாய்க்கால் வழியாக சோழால் வெட்டப்பட்ட மிகப்பெரிய ஏரியான வீரநாராயண ஏரிக்கு காவேரி நீர் போகுதுங்க. இந்த வீரநாராயண ஏரி பாத்தீங்கன்னா வந்து சோழ மன்னனான ராசாதிய சோழனால் வெட்டப்பட்ட மிகப்பெரிய ஏரிங்க. இந்த வீராணம் ஏரியிலிருந்து கிட்டத்தட்ட 44 கால்வாய்கள் வழியாக இந்த காவேரி நீர் சிதம்பரம் சுற்று வட்டார பகுதியில் இருக்க நிலங்களுக்கு பாசன வசதியும் குடிநீர் தேவையும் பூர்த்தி செய்துங்க. அடுத்ததா இந்த வீராணம் ஏரியையும் கடந்து காவிரி நீர் சேத்தியாத்தோப்பு அணைக்கட்டு போகுது. அதையும் கடந்து VRS கால்வாய் வழியாக கடலூர் மாவட்டத்தில் இருக்க மிகப்பெரிய ஏரியான பெருமாள் ஏரியையும் இந்த காவிரி நீர் நிரப்புதுங்க. இந்த பெருமாள் ஏரியையும் கடந்து இந்த காவிரி நீர் வந்து கடலூர் அருகே வரைக்கும் போகுதுங்க. இந்த காவிரி நீரோட பயணம் இதோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்ல. வீராணம் ஏரியில இருந்து குழாய்கள் வழியாக பல கிலோமீட்டர் பயணிச்சு சென்னையோட நீர் தேவையை பூர்த்தி செய்து இந்த காவிரி நீர். அடுத்ததா ராஜேந்திர சோழன் கொள்ளிடத்துல வர காவிரி நீரை தான் வெட்டின சோழகங்கம் ஏரிக்கும் கொண்டு போயிருக்காரு. இப்ப அந்த ஏரியை பொன்னேரி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஏதோ தலையை சுத்துற மாதிரி இருக்குல்லங்க. இன்னும் காவிரியோட பயணம் முடிவடையலைங்க. கீழணையில இருந்து இடதுபுறம் வலதுபுறம் ராஜா வாய்க்கால் வழியா இன்னும் நிறைய நிலங்களுக்கு விவசாய வசதி தருது இந்த காவிரி நீர். இதையும் கடந்து காவிரி நீர் கொள்ளிடம் வழியாக கடல்ல கலக்கிறதுக்கு முன்னாடி பிச்சாவரம் அப்படின்ற இடத்துல மிகப்பெரிய ஆலயத்தி காடுகளை உருவாக்குது. அதாவது மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை உருவாக்குது. இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் தான் சுனாமி வந்தப்ப சிதம்பரம் நகரத்தை பாதுகாத்தது அப்படின்னு கூட சொல்லலாங்க. திருச்சி அருகே நீங்க காவிரியை பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அகண்ட காவிரியா இருக்கும். அதுவே அந்த காவேரி நீர் வந்து கடல்ல கலக்கும் போது கடலூர் தொடங்கி புதுக்கோட்டை வரைக்கும் கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டருக்கு சிறு சிறு ஆறுகளாக, ஓடைகளாக, கால்வாய்களாக கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டருக்கு வெவ்வேறு விதமான பேர்கள்ல கடல்ல போய் கலக்குது இந்த காவேரி நீர். பறந்து விரிந்து கிடக்கிற இந்த பகுதியை தான் காவிரி டெல்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா தென்னிந்தியாவோட தோட்டம் அப்படின்னு இந்த காவிரி டெல்டாவை அழைப்பாங்க. இந்த காவிரி டெல்டாவில தாங்க தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியமான தஞ்சாவூரும் இருக்கு. நீங்க டெல்டா பகுதியில பயணிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும், ஒரு ஊருக்கு 2ல இருந்து 3 கால்வாயாக, ஆறுகளாக இந்த காவிரி பயணிக்கிறதா பார்த்திருக்கலாம். இப்படி கால்வாயாகவும் சிறு சிறு ஆறுகளாகவும் இந்த காவிரி பயணிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில சோழர்கள் காரணமா இருந்திருக்கிறாங்க. இப்படி சோழ தேசத்தையே செழுமையாக்கின இந்த காவேரி பல லட்சக்கணக்கான